அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். உங்களில் ஒருவர் தம் இஸ்லாத்தை அழகாக்கினால் அவர் செய்யும் ஒவ்வொரு நன்மையும் பத்து முதல் எழுநூறு மடங்கு வரை பதிவு செய்யப்படும். அவர் செய்யும் ஒரு தீமைக்கு பதிலாக அதே போன்று ஒரே ஒரு தீமை மட்டுமே பதிவு செய்யப்படும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் நாற்பத்து இரண்டு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் இஸ்லாத்தை முறையாக பின்பற்றினால் என்பதையே தம் இஸ்லாத்தை அழகாக்கினால் என்ற வாசகத்தை கொண்டு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அன்பானவர்களே, யார் இஸ்லாத்தை முறையாக பின்பற்றுகிறாரோ அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைக்கும் எழுநூறு மடங்கு வரை அல்லாஹுவிடம் கூலி கிடைக்கும். மாறாக மனிதன் என்ற அடிப்படையில் அவர் ஏதேனும் தீமை செய்தால் அவர் செய்த ஒரு தீமைக்கு பதிலாக ஒரு தீமை என்ற அளவிலேயே அவருடைய குற்றம் பதிவு செய்யப்படும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த வாசகத்திலிருந்து அல்லாஹ் மிக பெரும் கருணையாளன் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நன்மைக்கு எழுநூறு மடங்கு கூலி தரக்கூடிய அல்லாஹ் தீமைக்கும் எழுநூறு மடங்கு தண்டனை என்று சொன்னாலும் ஏன் இப்படி கூறினான் என்று நம்மால் கேட்க முடியாது. ஆனாலும் அத்தனை அதிகாரங்களுக்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் தன்னுடைய அளவற்ற அருளை நிரூபிக்கும் விதமாக கணக்கில்லா கருணையை நமக்கு வழங்குவதன் அடையாளமாக ஒரு தீமைக்கு ஒரு தீமை என்றே குற்றம் பதிவு செய்கிறான். அல்லாஹுடைய அளவற்ற அருளை புரிந்து அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பதன் மூலம் நம்முடைய மறுமையை நல்லதாக்கிக் கொள்ள முயற்சிப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.